இயற்கை நிறைந்த அழகான உலகம். இந்த பூ பாருங்களேன், வீட்டில் வீட்டில் வளர்க்குற பூவும் ஒரு அழகாக இருக்குது. அதே மாதிரி தோட்டத்தில் வளர்க்குற பூவும் ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குற இடத்துல எல்லாம் பூத்து குலுங்குற பூவை பார்த்தாலும் அழகாக இருக்குது. காட்டுக்குள்ளே போனாலும் இந்த பூக்களை பார்த்தா அழகு. இந்த நிறைஞ்ச இந்த இந்த பிரபஞ்சமே முக்கால்வாசி இடத்துல இந்த பூ இருக்கிற இடமெல்லாம் பார்த்தாவே ரொம்ப அழகு. அந்த ஏரியாவே ஃபுல்லாக அழகாக இருக்கும். கடவுள் வந்து பல காரணத்துக்காக இந்த இயற்கை வந்து இந்த பூக்களை படைச்சிருக்கு. அந்த பூக்களை பார்க்கவே ஒவ்வொரு ஆசை. எந்த ஒரு பூவுக்கு அழகு இல்லைன்னு சொல்ல முடியாது, வாசம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த பூ பார்த்தா அழகாக இருக்குது, அந்த பூ பார்த்தா அழகாக இருக்குது, இந்த பூ பார்த்தா ரொம்ப அதிசயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று அதிசயமாக, ஒன்றுக்கு ஒன்று அழகும், ஒன்றுக்கு ஒன்று கலரும் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் பிரமிப்பை கொடுக்கும். அதை ஒவ்வொன்றும் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இந்த இந்த இயற்கையின் படைப்பை நினைக்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பூ எல்லா காலத்துலேயும் எல்லா பூவும் எல்லா காலத்துலேயும் பூக்காது. அதுக்கு அதது காலத்தில் தான் இந்த பூ பூக்கும். சிலது வந்து ஆ நேரத்தில் காலையில் பூக்கும், சிலது வந்து சாயங்காலம் ஆக ஆக கலர் சேஞ்ச் ஆயிரும். அது வந்து சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. கலரை கலர் மாறும். சிலது வந்து நைட் டைமில் பூக்கும், சிலது வந்து பௌர்ணமி டைமில் தான் பூக்கும், சிலது வந்து அது பூக்கிறதே யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி மர்மமாக அது பூக்கும். இந்த மாதிரி இயற்கை எவ்வளவோ விஷயங்களை மறைச்சி வச்சிருக்குது. இந்த பூக்கள்லேருந்து ஒவ்வொரு துளி தேனையும் எடுத்து போய் தேனீக்கள் கூடு கட்டுது. அது உச்சியில் இருந்தாலும் சரி, மலை உச்சியாக இருந்தாலும் சரி, மரம் உச்சியாக இருந்தாலும் சரி, பூமிக்கடியில், பாறைக்கடியில், வீட்டு வீட்டு ஓ ஓரத்தில், இந்த மாதிரி எங்கெங்கே அதெல்லாம் அந்த பூவுக்கு தகுந்த மாதிரி தேன் கூடு கட்டுதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பிரித்து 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 ஒவ்வொரு தேன் கூட்டும் கடு கட்டும். ஒவ்வொரு தேனுக்கும் தனித்தனி சுவை இருக்கும். இந்த மாதிரி தான் அந்த தேன் பூச்சிக்கு இவ்வளோ ஒரு அறிவு பாருங்களேன். அது அந்த தேனை அந்தந்த பூவுள்ள தேனை கொண்டு போய் அங்கங்கே கட்டும். இன்னும் சொல்லப்போனால் வேப்ப மரத்தில் பூக்கிற தே பூ பூக்கிற பூவில் இருந்து தேன் எடுத்துகிட்டு போய் அந்த மே வேப்ப மரம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த மரத்தில் வந்து அது கூடு கட்டும். அது வந்து ஒரு கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அது வந்து ரொம்ப மருத்துவ குணம் அந்த தேன் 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 பூச்சி. அதே மாதிரி சின்ன பறவைங்க சின்ன பறவைங்க அது தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூச்சி புழுவு எல்லாமே இந்த தேனை உண்டு சாப்பிடும். அதே மாதிரி இந்த பூ வந்து சில மருத்துவ குணம் இருக்கும், சில வந்து சில வந்து அதை வந்து உற்பத்தி, அந்த செடிகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு சிலது பூக்குது, சிலது பழத்துக்கு பூக்குது, சிலது வந்து காயாகுது, சிலது கனியாகுது, சிலது அந்த மாதிரி ஒவ்வொரு விதத்துலேயும் ஒவ்வொரு அந்த பூ வந்து ஒவ்வொரு விதத்துலேயும் ஒவ்வொன்றாகுது. இது எல்லாமே மனிதனுக்கு பயன்பாட்டுக்கும், மிருகத்துக்கு பயன்பாட்டுக்கும், ஊர் ஊர் ஊர்வனக்கும் பறப்பதற்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. எவ்வளவோ பூக்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம், சாப்பிட்றோம். சொல்ல அநேக பூக்கள் மருத்துவத்துக்கு பயன்படுது. இந்த மாதிரி இந்த பூவை பிரித்து சொன்னால் எவ்வளவோ விஷயங்கள் சொல்லலாம். நமக்கு தெரியாத விஷயங்களும் இருக்குது. இந்த பூக்களின் நறுமணம் காற்றோட காற்றா கலந்து ஒரு ஏரியாவுக்கு நம்ம போகும்போது அந்த இடத்துல நல்லா குளு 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 குளுன்னு நல்ல மணமாக இருக்கும். அந்த காற்று வரும்போது மணமாக இருக்கும். இப்போ ஒரு காப்பி தோட்டத்துக்குள்ளே, அதாவது முந்நூறு ஏக்கரா இரநூறு ஏக்கரா அந்த மாதிரி காப்பி தோட்டத்துக்குள்ளே காப்பி பழம் காப்பி பழம் பூத்திருக்க அந்த தோட்டத்துக்குள்ளே போகும்போது காப்பி செடியில் பூ பூத்திருக்கும். அது நல்லா வெள்ளையாக இருக்கும், சரியான மணமாக இருக்கும். அந்த அந்த ஏ ஏரியா தாண்டுற வரைக்கும் அந்த ஏரியா தாண்டுற வரைக்கும் அந்த காப்பி பூ மணம் சரியான மணமாக இருக்கும். அதே மாதிரி காட்டில் இந்த முல்லைப்பூ, காட்டு முல்லைப்பூன்னு சொல்லுவாங்க, அது அப்படி தான் பூத்திருந்தால் அப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா செடி ஃபுல்லாக பூத்துருக்கும். செடி பார்த்திங்கன்னா நல்லா புஷ்ஷன்னு இருக்கும். செடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன செடியாக இருக்காது, நல்லா அடர்த்தியாக இருக்கும். செடி பயங்கர அடர்த்தியாக இருக்கும். அது ஃபுல்லாக பூ பூத்துருக்கும். அது அப்படி தான் ரொம்ப வாசமாக இருக்கும். சொல்லுவாங்க பாம்பு பக்கத்தில் இருக்கும்னுவாங்க, அவ்வளோ வாசமாக இருக்கும். அந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். அது பக்கத்தில் போக முடியாது, அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். பயமாக இருக்கும், ஏதாவது பூச்சி புழு இருக்கான்னு அந்த வாசத்துக்கு. அந்த மாதிரி இந்த பூ வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இனியும் ஒன்று சொல்லப்போனால், சில பேர் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, மன கஷ்டமாக இருப்பாங்க. இந்த மாதிரி காட்டு பகுதியில் இந்த பூ பூத்திருக்கிற ஏரியாவுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அதோட அழகே அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ணிடும். இப்போ பாருங்களேன், சுற்றி சுற்றி கண்காட்சின்னு போட்டிருக்காங்க. இப்போ மே மாதத்தில் சுற்றி சுற்றி கண்காட்சி நடக்கும். இங்கே ஒரு இடத்துல அங்கே ஒரு, ஏன் ஜனங்க கூட்ட கூட்டமாக வராங்க? இந்த பூ அழகாக இருக்குது, அந்த பூ அழகாக இருக்குது, அந்த பூ அழகாக இருக்குன்னு எந்த பூ எந்த பூ எந்த பூவை விட மிஞ்சின அழகுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக இருக்கும். அதை எவ்வளோ வர்ணிப்பாங்க, எவ்வளோ ஆசைப்படுறாங்க. இந்த ஜனங்க கூட்ட கூட்டமாக வந்து அந்த பூவை பார்க்க தானே வர்றாங்க. பல இடங்களுக்கும் போவாங்க இந்த பூ பார்க்குறதுக்கு. பன்னெண்டு வருஷம் பூக்கிற அந்த குறிஞ்சி பூவை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஒரு ப்ளூ லைட் ப்ளூ கலரில் அதை பார்க்குறதுக்கும் ஜனங்க வந்து கூட்ட கூட்டமாக கூட்ட கூட்டமாக வருவாங்க. இந்த ஊட்டி ஊட்டி குன்னூர் மலை சரிவு ரோட்டில் வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலரு பூ வந்து மரத்தில் பூத்துருக்கும். அது பார்த்திங்கன்னா ப்ளூ, சிகப்பு, ரோஸு இந்த மாதிரி நிறைய பூ பூத்து அப்படியே கொத்து கொத்தாக அந்த மரம் ஃபுல்லாக இருக்கும், இலை தெரியாமல். அதோட அழகே தனி. இந்த மாதிரி இந்த கடவுளை, இந்த இயற்கை இவ்வளோ அழகாக படைச்சிருக்கான். பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷம். இந்த உலகம் பூரா அந்த இயற்கையோட சந்தோஷம் சொல்ல முடியாது. யாருக்குமே இந்த பூ பிடிக்காது. ஐயையோ பூ இவ்வளோ இருக்கே, ஐயோ பார்க்க நல்லாவே இல்லைன்னா சொல்லுவாங்க. எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும், எவ்வளோ கவலையாக இருந்தாலும், எவ்வளோ வேதனையாக இருந்தாலும் அதெல்லாம் பார்க்கும்போது நின்று பார்த்துட்டு போகணும். நின்று பார்க்கலாம், நின்று கொஞ்ச நேரம் பார்க்கலாம், கொஞ்சம் அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தான் மனசு தோணுமே தவிர, ஐயா அது என்ன அப்படி அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல. இந்த பூனால் எவ்வளவோ இன்னைக்கு இந்த இயற்கை எவ்வளவோ நமக்கு வரம் தந்திருக்கு, எவ்வளவோ பயன் தந்திருக்கு. இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது இவ்வளோ அற்புதம் இந்த பூக்களில் இருக்கேன்னு சொல்லி பிரமிப்பு தரும். சில சில செடிங்கள் வந்து கிழங்குல உற்பத்தி ஆகும் பூச்செடி. அதுக்கு அடியில் இருக்க கிழங்குல அந்த செடி வந்து அதில் உற்பத்தி ஆகும். சில வந்து கட்டிங்கில் வரும் பூ. கட்டிங் கொண்டு போய் வச்சா தான் பூச்செடி வரும். சில வந்து விதை போடணும். சில வந்து ஒரு ஏரியாவில் இருக்கும், இன்னொரு ஏரியாவுக்கு வராது. சிலர் வந்து மலை சரிவில் இருக்கும், அதை மேட்டாங்காடுக்கு வராது. ஒரு ஒரு சில பூ வந்து ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கும், மற்ற ஏரியாவுக்கு வராது. அப்படியெல்லாம் தான் இந்த பூவோட இது அழகு அவ்வளோ அழகாக இருக்கும். அதெல்லாம் எப்படியான இயற்கையின் படைப்பு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகு. அதே மாதிரி மரத்தில் பூத்திருக்க பூவை பார்த்தா அந்த மரமே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இயற்கையை சொல்ல சொல்லிக்கிட்டே இருந்தால் நாள் ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்கலாம்.